ஹெலிகாப்டரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹெலிகாப்டர் பேரண்டிங் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹெலிகாப்டர் பேரண்டிங் அப்படின்னா ஒரு பேரண்ட் தன்னுடைய குழந்தைய அன்புங்கிற பேரில் ரொம்ப ஓவராக ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அதாவது ஓவர் protective parenting அப்படிங்கிறது இந்த கான்செப்ட். குழந்தை மேலே அன்பு இருக்குது அப்படிங்கிற நாங்கள் அன்பை காட்டணுங்கிறதுனால அந்த அன்பை காட்டுங்கிற பேரில் அந்த குழந்தைய அவங்களா எதையும் செய்ய விடவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஷூ லேஸ் போடுறது கூட இவங்களே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது லேர்ன் பண்ணும்போது அதை வந்து அலோவ் பண்ணாமல் ஐயோ போய் விழுந்துருவேன். இப்போ உதாரணத்துக்கு சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னா ஐயோ சைக்கிள்லாம் போனால் அங்கே வெளியே அது வந்துடும் இது வந்துடும் இடிச்சிடும் அப்படின்னு சொல்லி இந்த பயம் காட்டி எல்லாத்துலேயும் போய் என்ன பண்ணுவாங்கன்னா போய் பாதுகாத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வளர்ற வளர்ச்சியில் அவங்க எந்தவித ஒரு எமோஷன் ஃபெயிலியர் டிசப்பாயின்ட்மெண்ட்டு வந்து லேர்ன் பண்ணாமலேயே அவங்கள ரொம்ப ஓவராக ப்ரொடெக்ட் பண்ணி ஏமாற்றம் அந்த மனவளர்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல அவங்க எதுவுமே தெரியாமல் வளர்றதுனால பிற்காலத்தில் அவங்கள எந்தவித ஏமாற்றத்தையும் எந்தவித தோல்வியும் அவங்களால வந்து ஏற்றுக்க முடியாது. ஒரு சாதாரண ஒரு கிரிட்டிசிசம் கூட அவங்களால ஏற்றுக்க முடியாது. இந்த மாதிரி வளர்க்கும் போது அந்த குழந்தைகள் பிற்காலத்தில் சோஷியல் கனெக்ஷன் சொல்லும் பொழுது, உதாரணத்துக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கூட, ஒரு ரிலேஷன்ஷிப் லைக் ஒரு மேரேஜ், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அது ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே அவங்கள வந்து ஒரு tolerance லெவல்னு சொல்லக்கூடிய, tolerance லெவல் அப்படின்னா சகிப்புத்தன்மைன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த தன்மையே அவங்கள்ட்ட இருக்காது. எதை சொன்னாலும் அவங்களால வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அப்படி வளர்ந்துருப்பாங்க. அந்த வளர்ந்ததுனால அதே எதிர்பார்ப்பு வந்து எதிர்பார்ப்பாங்க. எங்க வீட்டில் இப்படி வளர்த்தாங்க, என்னை இப்படி பார்த்துக்கிட்டாங்க. இந்த ஓவர் ப்ரொடெக்ஷனுடைய வெளிப்பாடு அங்கே வந்து நிற்கும். அதனால ஒரு ஒரு பேரண்ட்னா என்னன்னா என்ன செய்யணும் அப்படின்னா அந்த குழந்தைய லேர்ன் பண்ண விடணும். அதுதான் உண்மையான அன்பு. அன்புங்கிற பேர்ல பாதுகாக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையான அன்புனா என்ன தெரியுமா? அந்த குழந்தைய அதுவா லேர்ன் பண்ண விடுறது தான் உண்மையான அன்பு. அப்படி லேர்ன் பண்ணும் போது அந்த குழந்தை தப்பு பண்ணும், ஏமாற்றத்தை அது தெரிஞ்சுக்கும். ஏமாற்றத்தை தெரிஞ்சுக்கும் போது அது எப்படி கோப்பப் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கும். இது எப்படின்னா, ஒரு கார்டனர் இருக்கிறார், தோட்ட தொழிலாளி. அவர் ஒரு செடியை வளர்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த செடியை வளர்க்கும் போது அவர் தண்ணி விடுறாரு, உரம் போடுறாரு, பாதுகாப்பாக வச்சிருக்காரு, அதெல்லாம் ஓகே தான். ஆனா எந்தவித காத்துமே படக்கூடாது, காத்து பட்டா கிழிஞ்சிரும், காத்து பட்டா விழுந்துரும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவா இருந்து எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அந்த செடி ஒரு புயல் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா சரிஞ்சிரும். அந்த கதை தான் இந்த ஓவர் ப்ரொடெக்டிங் பேரண்டிங் கதை அப்படிங்கிறது. அதனால எந்த ஒரு குழந்தையுமே அதுவா லேர்ன் பண்ண விடுங்க. அவங்கள எமோஷன்ஸ்ல வந்து ஏமாற்றம் அது வந்து பார்ட் ஆஃப் லைஃப்னு சொல்லி கற்றுக் கொடுங்க. அதுக்கப்புறம் tolerance லெவல் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லெவல் இருக்கும். அது ஒவ்வொரு சூழலையும் அது மாறும் அப்படிங்கிறது கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா பிற்காலத்தில் அவங்கள வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் சர்வசாதாரணமாக கடந்து வந்துருவாங்க. அப்படி கடந்து வராத பொழுதுதான் அவங்களுக்கு மன பிரச்சனைகள், திருமணத்தில் பிரச்சனைகள், சூசைடல் தாட்ஸ், அதுக்கப்புறம் சாதாரண விஷயத்துக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு எல்லாத்தையும் பிரச்சனையாக்கிக்கிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கிட்டு நம்ம பிரச்சனையை வந்து யாராவது காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா, நமக்கு யாராவது சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, அந்த எண்ணம் தான் இருக்குமே தவிர நீண்ட காலத்து அந்த சொல்யூஷன் இருக்கு இல்லையா, லாங் டேர்ம் சொல்யூஷன், அது வந்து அவங்க மைண்டுக்கு வரவே வராது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பேரண்ட்ஸ் தான் காரணம். அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கவனத்தில் கொள்ளுங்க.